வாக்காளர்கள் எங்களுக்கான ஆட்சியாளர்களை தேர்வு செஞ்சோம். இப்ப ஆட்சியாளர்கள் தங்களுக்கான வாக்காளர்களை தேர்வு செய்யறாங்க. அந்த முறைதான் இந்த SIR. புரியுதா?
இதனாலதான் பிரதமர் சொல்றாரு, பீகார் போன்றே தமிழகத்திலும் நாங்க வெற்றி பெறுவோம்.
நான் சொல்ல நாட்டை தான் கொடுத்துட்டோமே, நாட்டையே கொடுத்துட்டோம், நாசமாக்கிட்டிய, இதையும் முடிச்சுட்டு போங்க, இந்த அரைக்கிறவண்டையும் முடிச்சுட்டு போங்க. என்ன இருக்கு உங்களுக்கு? என்ன இருக்கு எங்களுக்கு சொல்லுங்க. 1.5 கோடி பீகாரியா வந்திருக்கான். பீகாரை போல இந்த கடைசி 13வதுல பீகாரை மாதிரியா எடுத்துக்கொண்டுன்னா இங்க எதுக்கு பீகார் வரேன்? எதுக்கு வரேன்? ஏன்னா இங்க இருக்கேன். நீங்க எழுதி வைங்க, அவன் காங்கிரஸ் ஓட்டர்ஸ் கூட கிடையாது, கம்ப்ளீட் பிஜேபி ஓட்டர்ஸ் தான். இங்க இருக்கிற வட இந்தியவனையாவது யாருக்கு போடுவேன்? மோடிஜி மோடிஜி பிஜேபி பிஜேபி வேணா வேணா இதை தூக்கி போய் இப்ப கேட்டு பாருங்களேன், சொல்லுவானா இல்லையா? அப்புறம் நீ இந்திய திணிச்சா எதுக்குற? ஏண்டா ஈரா உன்னை இந்திக்காரனை திணிக்கிறேன், என்ன பண்ணுவேன்? இவனே கத்துக்கிட்டு போய் காடி கராகே பானி சல்த்து செலுத்தியாரோ பானி சல்த்து இது பானி கராகேன்னு கேட்க நாங்காலே எங்காலே பேச்சுக்காப்ல. அன்னைக்கெல்லாம் ஒரு விடுதியில போனேன், எங்கால நின்று அண்ணே அண்ணே வண்டி எப்படி ஓரமா நிறுத்த சொல்லுங்கண்ணே என்ன. இப்ப போய் இறங்குறேன் காடி கராகன்னு, டேய் நீ யாரா, நீ எப்படா வந்த, போன வாரம் எங்கால இருந்தாடா இங்க அப்படின்னு. நீ வேணா பார்த்து கொஞ்ச நாள் கழிச்சு பாரு என்ன நடக்க போகுதுன்னு பாரு.
சார், தொண்டர்கள்.